Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல பரமனும் பரமனோட ஆட்களும் மார்க்கெட்டுக்கு மாமூல் வசூல் பண்றதுக்காக வராங்க. நேரா இளமதியோட கடைக்கு வந்து இளமதி கிட்ட போயிட்டு மூணு மாசம் வசூலை வாங்கிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா கைப்புள்ளையும் ஃப்ரெண்ட்ஸும் தயங்குறாங்க. ஆனா பரம சொன்னதுனால வேற வழியே இல்லாம இளமதியை வெளியே கூப்பிட்டு மாமூல் கேட்குறாங்க. ஆனா இளமதி இருந்துகிட்டு என்கிட்ட இப்ப பணம் இல்லை, கொஞ்சம் பொறுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பரம இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, ஏற்கனவே மூணு மாதம் பெண்டிங்கு, எல்லாத்தையும் சேர்த்து நீ இப்போவே செட்டில் பண்ணியே ஆகணும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதி என்கிட்ட ஒரு மாதம் கட்டுறதுக்கே இப்போ என்கிட்ட பணம் இல்லை, நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இப்படி வாக்குவாதம் ஆகி நாளைக்கு நான் இதே நேரத்தில் வருவேன், நாளைக்கு மாமூல் ரெடியாக இருக்கணும் அப்படின்ட்டு பரமே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம இளமதியோட ஃப்ரெண்டு லீலாவதியோட பெரிய பொண்ணு பரமனை பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமங்கிட்ட இளமதியை பற்றி பெருமையாக பேசி பார்க்குறாங்க, இளமதியோட சூழ்நிலையை வந்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பரம கேட்கறதா இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம கைப்புள்ளையும் எவ்வளவோ நம்ம பரமனுக்கு எடுத்து சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் பரம கைப்புள்ள மேலேயே கோவப்படுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இங்கே இளமதி வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவோட கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வீடு ஃபுல்லாக பலூன் கட்டுறது, இந்த ரிப்பன்லாம் கட்டி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு தன்னோட தம்பியை கேக்கு வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே கேக்கு வாங்குறதுக்காக சரவணன் கடைக்கு போயிடுறாப்புல. இதெல்லாம் கவனிக்கிற லீலாவதி நேராக போய் குடிச்சுக்கிட்டு இருக்கிற பரமங்கிட்ட, நீ இங்கே குடிச்சுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்க, அங்கே அந்த இளமதி வீட்டில் அவங்க அப்பா அம்மா கல்யாணனால வெகு சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாங்க. இது போதாதா, பரம வேறையா போதையில் இருக்கிறாப்புல. நேராக ஏந்திரிச்சு இளமதியோட வீட்டுக்கு தான் பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் என்ன நடக்குது, கேக்கு வாங்க சரவணன் கடைக்கு போயிருக்கிறாப்புல இல்லையா, அங்க பரமனோட ஆட்கள்லாம் வந்து சரவணனை ஏண்டா நீ திருடி புட்டு அந்த குடோன்ல திருடி சரக்கெல்லாம் வச்சுட்டு பரம மேலையா பழிய போடுற அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கேக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாப்புல இல்லையா, அந்த கேக்கில் பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னமோ எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல, கேக்கு வெட்ட போகும்போது தான் தெரியும். அதுக்கப்புறம் பேசிட்டு சரவணனோட தம் சரவணனை விட்டுறாங்க. ஸோ கேக்கில் என்ன எழுதியிருக்குன்னு கூட தெரியாமல் இந்த சரவணன் கேக்கை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி ஃப்ரெண்ட்ஸோட பைக்கில் வரும்பொழுது அந்த பைக்கு நேராக போய் பரம மேலே மோதுது. பரம ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாப்புல. பார்த்த உடனே மூணு பேர்த்து கன்னத்துலேயும் பலார் பலார்னு ஒரு அறையை விட்டுறாப்புல. நேராக சரவணன் வீட்டில் வந்து இந்த மாதிரி அந்த பரம என்னை அடிச்சிட்டாங்க, அடித்து நான் தான் திருடனதா ஒத்துக்க சொல்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்படியே இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு.